கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் பகுதியில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கின்ற நெசவு செய்கின்ற விசைத்தறி தொழில் பிரதானமாக உள்ளது. ஆனால் இன்றைக்கு இந்த நெசவு செய்கிற விசைத்தறி தொ- கூலிக்கு நெசவு செய்கிற விசைத்தறியாளர்கள் பல்வேறு பிரச்சனையின் காரணமாக தொழில் மிகப்பெரிய அளவில் நலிந்து ஆபத்தில் இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு கோரிக்கை பேச்சுவார்த்தைக்கு பின்னால் கடந்த இருபத்தி ஆறு நாட்களாக வேலை நிறுத்தமும் கடந்த மூன்று நாட்களாக காந்திய வழியில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் தன்னை சார்ந்த தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்பதன் மூலம் பல லட்சம் குடும்பங்களை குடும்பங்களை உணவளித்து வாழ்க்கை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் வேலையில்லா திண்டாட்டம் ஒழிவதற்கு அவர்கள் மூல காரணமாக இருக்கின்றார்கள். இந்த பகுதியினுடைய கிராமப்புற பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக விசைத்தறி வழங்குகிறது. ஆனால் பல்வேறு இடர்களின் காலமாக காரணமாக தொழில் அழிவு நிலைக்கு செல்கிறது மிகவும் வேதனைக்குரியது. மத்திய மாநில அரசுகள் இது ஏதோ ஒரு விசைத்தறி மட்டுமில்லாமல் கிராமப்புற கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த கிராமப்புற பொருளாதார வளர்ச்சியை கருத்தில் கொண்டு லட்சக்கணக்கானவருடைய வேலை வாய்ப்பை கருத்தில் கொண்டு இந்த தொழிலை சார்ந்த சிறு குறு தொழில்கள் வளர்த்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு சலுகைகளை வழங்கி இந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. தமிழகத்தில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் ஆகிய நாங்கள் இந்த பிரச்சனையை மாண்புமிகு முதல்வரிடத்தில் எடுத்துச் சென்று இதனுடைய தாக்கத்தை தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மூலமாக தாக்கத்தை அவருக்கு தெரிவித்து இந்த போராட்டத்திற்கு விடிவும் அவருடைய கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய தன்மையும் உருவாக்குவோம் என்று இந்த நேரத்தில் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். காந்திய போராட்டம் எப்பொழுதும் தோல்வி அடைந்ததில்லை. காந்திய போராட்டம் வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும். அதன் மூலமாக தொழில் இந்த பகுதியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற பழைய நிலைக்கு அடைய வேண்டும் என்ற வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.